லயன்ஸ் கிளப் இன்டர்நேஷனல் 324D மாவட்டத்தின் லயன்ஸ் கிளப் ஆப் கோயம்புத்தூர் சாய்பாபா காலனி சார்பில் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. கோவை கணபதி மோர் மார்க்கெட் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ குப்பமண் மாரியம்மன் திருக்கோயிலில் லயன்ஸ் கிளப் ஆப் கோயம்புத்தூர் சாய்பாபா காலனி சார்பில் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. 42 வருடமாக தொடர்ந்து ஆடி மாத வெள்ளிக்கிழமையில் அன்னதான நிகழ்ச்சி நடத்தி வருகின்றனர். அன்னதான நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை மலர்விழி ராஜு கவுண்டர் அறக்கட்டளையின் அரிமா பி.ஆர். சண்முகசுந்தரம் செய்திருந்தார். நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக மாவட்ட ஆளுநர் சண்முகசுந்தரம், சிறப்பு அழைப்பாளர்களாக முன்னாள் மாவட்ட ஆளுநர் பி.கே. ஆறுமுகம், எல்.சி. கோயம்புத்தூர் சாய்பாபா காலனி செல்வராஜ் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதில் ஜோன் சேர்மன் டென்னிஸ் செல்வராஜ் மற்றும் சாய்பாபா காலனி முன்னாள் செயலாளர் பாலசுப்ரமணியம், முன்னாள் பொருளாளர் தங்கவேல், ஜூபிட்டர் கிளப் முன்னாள் தலைவரும் ஜூன் சேர்மன் ஆகிய பொன்னம்பலம் அவர்களும் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். நிகழ்ச்சியை லயன்ஸ் கிளப் ஆப் கோயம்புத்தூர் சாய்பாபா காலனி தலைவர் சுரேஷ் மோகன்குமார், செயலாளர் செந்தில்குமார், பொருளாளர் ராம்குமார் ஆகியோர் ஒருங்கிணைத்தனர். இதில் 400க்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
324D மாவட்டத்தின் முதன்மை சங்கங்களில் முதன்மையாக இருக்கக்கூடிய சாய்பாபா காலனி அரிமா சங்கத்தில் முன்னாள் ஆளுநர் பெருந்தகை முன்னின்று நடத்தும் இந்த சங்கத்தில் அண்ணன் சண்முக சுந்தரமன்னன் அவர்களின் தாத்தா காலத்திலிருந்தே தொன்று தொட்டு அவருக்கு பின் அவர் தந்தையார், தந்தையாருக்கு பின் அண்ணன் சண்முக சுந்தரம் அவர்கள் இது 48வது ஆண்டாக இந்த ஆடி வெள்ளி என்று அன்னதானம் அளித்து வருபவர்களையெல்லாம் வயிறார உணவளித்து இந்த குப்பமன் மாரியம்மன் திருக்கோவிலில் வருடா வருடம் இந்த சிறப்பான அன்னதான பணியை மேற்கொண்டுள்ளார். அவரோட பணி சிறக்க அம்மன் அருள்பாலிக்க வேண்டும். அவர் குடும்பமெல்லாம் எல்லா நலமும் பெற்று பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு உடல் ஆரோக்கியத்துடன் கூடிய நல்வாழ்வு வாழ நாங்களும் அன்னையை வேண்டி இந்த அருமையான ஒரு நல்ல நிகழ்வுக்கு அவர்கள் வாழ்த்து சொல்லி வருகின்ற இந்த அன்னதானத்தில் பங்கு கொண்ட அனைவரும் உடல் ஆரோக்கியத்துடன் வாழ வேண்டும் என்று அம்மனை வேண்டிக் கொண்டு இந்த சிறப்பான நிகழ்வுக்கு வாழ்த்து தெரிவிக்கின்றோம்.
300 324 டி மாவட்டத்தின் மாவட்ட ஆளுநர் பெருந்தகை அரிமா சண்முகசுந்தரம் அவர்களும் அவரை சார்ந்தவர்களும் இங்கு இந்த அன்னதானத்தில் கலந்து கொண்டு சிறப்பிப்பதற்கு உண்மையிலேயே நாங்கள் பெருமகிழ்ச்சி கொள்கின்றோம். இந்த அன்னதான நிகழ்ச்சியானது எங்களுடைய முன்னாள் தலைவர் சண்முகசுந்தர் அவர்கள் வருடா வருடம் ஆடி மாதத்திலே வெள்ளிக்கிழமை தோறும் செய்து கொண்டிருக்கின்றார். இது எங்களது 31வது ஆண்டு எங்களுடைய சங்கத்தினுடைய செயல்பாடுகள் சிறப்பாக அமைய வருடா வருடம் இவர் கொடுக்கின்ற அன்னதானம் எங்களுடைய சேவை திட்டங்களுக்கு மிகவும் சிறப்பு சேர்க்கிறது என்றால் மிகையாகாது. அல்லவை தேய் அறம்பெருகும் நல்லவை நாடி இனிய சொல்லின் என்ற வள்ளுவரின் வரிகளுக்கேற்ப நிச்சயமாக ஒவ்வொரு முறையும் வெள்ளிக்கிழமை ஒவ்வொரு ஆண்டும் செய்கின்ற சேவை சிறப்பாக உள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் அந்தந்த வருடத்தினுடைய மாவட்ட ஆளுநர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கிறார்கள். அதேபோல இந்த ஆண்டு நமது மாவட்ட ஆளுநர் பெருந்தகை அவர்கள் வருகை புரிந்து எங்களுடைய சங்கத்திற்கு சிறப்பு சேர்த்திருக்கிறார்கள். இதில் எங்களுடைய சங்க தலைவர் சுரேஷ் மோகன், செயலர் செந்தில், பொருளாளர் மோகன்குமார், வட்டார தலைவர் டென்னிஸ் செல்வராஜ், எங்களுடைய உறுப்பினர்கள் அனைவரும் திரளாக கலந்து கொண்டு இந்த அன்னதான விழாவில் பங்கேற்றிருக்கிறார்கள். அனைவருக்கும் எங்கள் சங்கத்தின் சார்பாக குறிப்பாக மாவட்ட ஆளுநருக்கும் நன்றி சொல்ல நான் ஒன்றும் என் மனதில் போதாதெனும் நலமான நன்றி கூறி எங்கள் சங்கத்தினுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து எங்கள் சங்க உறுப்பினர்களுக்கும் சரி நமது ஆளுநருக்கும் சொல்லி எல்லாம் வல்ல இறைவன் நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் எல்லா வல்ல வளங்களையும் நலமாக அள்ளித்தர வேண்டும் என்று கேட்டு என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
வருகை தந்த கவர்னர் அவர்களுக்கும் முன்னாள் கவர்னர் அவர்களுக்கும் மற்றும் ஜோன் தலைவர் அவர்களுக்கும் மற்றும் சாய்பாபா காலனி உறுப்பினர்கள் அனைவர்களுக்கும் நன்றி.